இன்றைய வசனம் சங்கீதம் 103:2. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே அப்படின்னு சொல்லி இந்த வசனத்துல சொல்லப்பட்டு இருக்கிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கும் இந்த வருடத்திலும் 12 மாதங்கள் கர்த்தர் நம்மளை தூக்கி சுமந்து இன்னும் ஒரு நாள் தான் இருக்கிறது. கர்த்தர் கிருபையாக இம்மட்டும் நம்மளை பாதுகாத்து வந்தாரே, நாம் நன்றி செலுத்த வேண்டும் பிரியமானவர்களே. என் ஆத்துமாவே நீ கர்த்தரையே ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று சொல்லப்பட்டிருக்கிற இந்த வசனத்தின்படியாக ஒவ்வொரு நாளும் நாம் இரவிலே படுத்து தூங்கி எழுந்து நாம் எழுவதும் ஒவ்வொரு நாளும் ஓடுவதும் இந்த 12 மாதங்களும் நாம் கிருபையால, கர்த்தருடைய கிருபையால தான் நாம் காக்கப்பட்டு இருக்கிறோம் பிரியமானவர்களே. அப்படியானால் நாம் கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்துகிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும் பிரியமானவர்களே. இயேசப்பாவுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ எத்தனையோ நன்மைகளை செய்திருக்கிறார். நல்ல சுகபலன் ஆரோக்கியத்தை தந்திருக்கிறார். அப்படியானால் நான் இயேசுவுக்கு நாம் நன்றி செலுத்துகிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். நாம் நன்றியுள்ளவர்களாக, நன்றியுள்ள இருதயத்தை கர்த்தர் எதிர்பார்க்கிறார் பிரியமானவர்களே. ஒருவேளை நீங்க இதுவரையிலும் கூட, ஒருவேளை உங்களுடைய வீட்டுல இருக்கிற பிரச்சனைகளின் நிமித்தம், ஒருவேளை சோர்வுகளின் நிமித்தம், ஒருவேளை வியாதி நெருக்கத்தின் நிமித்தம், சகல பலவிதமான பிரச்சனைகளின் நிமித்தம் ஒருவேளை கண்ணீரோடு கூட நீங்க இருக்கிறதுனால ஆண்டவருக்கு நீங்க நன்றி செலுத்தாமல் இருந்திருக்கலாம் பிரியமானவர்களே. நீங்கள் கவலைப்படாதிருங்கள். ஏசப்பா இதுவரையிலும் உங்களுக்கு ஜீவன் சுகம் பலன் தந்திருக்கிறாரே, உங்களை உடுத்துவித்து உங்களை போஷித்து பராமரித்து வந்திருக்கிறாரே, அவருக்கு நீங்கள் நன்றி செலுத்தினவர்களாக அவருக்கு நன்றிகளை செலுத்துங்கள், ஸ்தோத்திரிங்கள். ஏசப்பா என்னை நீங்க இதுவரையிலும் நீங்க காத்து வந்தீங்களே, உமக்கு நன்றி. குடும்பத்தை காத்தீங்களே, பிள்ளைகளை காத்தீங்களே, போக்கிலும் வரத்திலும் ஒவ்வொரு நாளும் காத்தீங்களே, அதற்கு உமக்கு நன்றி ஏசப்பான்னு நீங்க சொல்ல மறவாதீருங்க பிரியமானவர்களே. சகல உபகாரங்களையும் நீங்க மறவாதீங்க பிரியமானவர்களே. உன் வாயை விரிவாய் திற, அப்பொழுது நிரப்புவேன் என்று சொல்லியிருக்கிறார். நீங்கள் வாயை திறந்து உங்கள் இருதயத்தின் பாரங்கள் எல்லாவற்றையும் கர்த்தரிடத்துல சொல்லிவிடுங்கள் பிரியமானவர்களே. அவர் சகல பாரங்களையும் அவர் ஏற்றுக்கொள்வார். உங்கள் துக்கங்களை ஏற்றுக்கொள்வார். உங்களுக்கு ஒரு சமாதானத்தை தருவார். வருகிற ஆண்டிலும் கூட ஒரு சமாதானத்தை தருவார். சந்தோஷத்தை தந்து உங்களை குடும்பமாய் சந்தோஷப்படுத்துவார். ஒருவேளை இந்த வருடத்துல எத்தனையோ காரியங்களில நீங்கள் இழந்திருக்கலாம், ஒருவேளை சரீர பலவீனப்பட்டிருக்கலாம். எல்லாவற்றிலும் நீங்க ஸ்தோத்திரம் செய்து, ஏசப்பா நீங்க புதிய ஆண்டில் எங்களுக்கு நீங்க சுகத்தை கொடுக்க போறதுக்காக நன்றி, எங்க வறுமையை நீக்க போறதற்காக நன்றி, எங்க இல்லாமையை நீக்க போறதற்காக நன்றி, எங்களுக்கு புதுபலன் கொடுக்க போறதற்காக நன்றி, எல்லாவற்றிலும் நாங்கள் வாழ்ந்திருக்க சுகத்திற்கு எங்களுக்கு நீங்க கிருபை கொடுக்க போறதற்காக நன்றின்னு நீங்க சொல்லுங்க. ஏசப்பா நீங்க உங்க நன்றி பலிகளை உங்க ஸ்தோத்திரங்களை ஏறெடுத்து வரப்போகிற ஆண்டிலே உங்களுக்கு இந்த வருடத்துல எந்த குறைவுகள் காணப்பட்டதோ உங்கள் ஸ்தோத்திர பலிகளையெல்லாம் கர்த்தர் அங்கீகரித்து, ஒருவேளை நீங்க அந்த கஷ்டத்தின் மத்தியிலும் நீங்க ஸ்தோத்திர பலியிடுகிறத நீங்க உங்களுடைய நன்றியுள்ள இருதயத்தை கர்த்தர் பார்த்து நிச்சயமாய் வருகிற 2025வது ஆண்டிலே இந்த ஆண்டில நீங்க எந்த கஷ்டப்பட்டீங்களோ அந்த இடத்துல உங்களுக்கு பரிபூரண எல்லா நன்மைகளையும் உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, நீங்கள் நன்றி செலுத்த மறவாதீருங்க. கர்த்தரை நீங்க இந்த வேலை வரையிலும் நீங்க அப்படி மறந்திருப்பீங்கன்னா இந்த நிமிடத்துல நீங்க அந்த நன்றி செலுத்த, நீங்க ஸ்தோத்திரிக்க, கர்த்தருக்கு நீங்க மகிமைப்படுத்த நீங்க ஆயத்தமா இருங்க பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமேன். அன்புள்ள ஏசப்பா, அந்த வேலைக்காக நன்றி ஆண்டவரே. இந்த வேளையிலும் கூட இந்த வருடத்தின் கடைசி ஒரு நாட்கள் தான் புதிய ஆண்டுக்குள் நுழைவதற்கு இருக்கிறது ஆண்டவரே. இந்த வருடத்தில் இந்த பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிங்க. இந்த பிள்ளைகள் நன்றி செலுத்துகிற ஒவ்வொரு காரியத்திலும் ஏசப்பா நீங்க சுகந்த வாசனையாக நீங்க ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய கஷ்டத்தின் மத்தியிலும் போராட்டங்களின் மத்தியிலும் உமக்கு நன்றி பலிகளை செலுத்துகிற ஸ்தோத்திரங்களை செலுத்துகிற இந்த பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிக்க வேண்டும் என்று செபிக்கிறோம். வரப்போகிற ஆண்டு இந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவர் நன்மையின் ஆண்டாக, ஆண்டவர் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகித்திருக்கிற ஒரு ஆண்டாக இருக்கட்டும் ஆண்டவரே. அவர்கள் தோல்விகள் எல்லாம் ஜெயமாக மாறட்டும். அவர்களை விரட்டி கொண்டு வந்த ஆண்டவரே சத்துருவின் ராஜ்யங்கள், அந்தகார வல்லமைகளுடைய திட்டங்கள், மந்திரவாதத்தின் கிரியைகள், பில்லி சுனித்தின் ஆவிகள், பிசாசின் தந்திரங்கள், எந்தெந்த காரியங்கள் பிள்ளைகளை அடிமைப்படுத்தி வாழ முடியாதபடி நெருக்கத்தை கொடுத்ததோ அத்தனை கிரியைகளும் இந்த நிமிடத்திலே நொறுங்கி போகட்டும் ஏசப்பா. அத்தனை குடும்பத்தின் பிள்ளைகளையும் ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தின் பிள்ளைகளையும் உம்முடைய இரத்த கோட்டைகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க. உங்க பிரசன்னம் அத்தனை குடும்பத்தையும் மூடிக்கொள்ளட்டும். பெரியோர் முதல் சிறியோர் வரையில் இந்த குடும்பத்தின் பிள்ளைகள் அத்தனை பேரையும் பாதுகாத்துக் கொண்டு இந்த இரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளும். சத்துரு வெட்கப்பட்டு போகட்டும் ஏசப்பா. நீங்க அப்படியே பாதுகாத்துக் கொள்கிறதுக்காக நன்றி, ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி. இயேசு மூலமா ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.